இந்த பிரவீன் காந்தின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று காவியங்கள் படம்லாம் எடுத்திருக்காரு. சீர்கேடான படங்கள் எப்படி வந்து இவங்களை கொண்டாடுறீங்க, இவங்க படத்தெல்லாம் வந்து மக்கள் வந்து எப்படி ரசிக்கிறாங்க, நீ அவர் வந்து எடுக்கிறதுல வந்து என்ன தப்பு நீ கண்டுபிடிச்ச, எதுவும் சமுதாயத்தில் நடக்காத பிரச்சனையை வந்து படமாக எடுக்கிறாங்களா, அதாவது உங்களுக்கு நானும் ஒரு டேரக்டர் இருக்கேன்டா, பிரவீன் காந்தின்ற ஒரு டேரக்டர் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிக்கிறீங்களா? அதானே உங்கள் பிளானு. தேசிய விருது வாங்கினவங்க எங்க, ஃப்ளாப் ஆகிட்டு ஆளே பத்து வருஷம் பாஞ்சு நிமிஷம் பாஞ்சு வருஷம் காணா போன டேரக்டர் எங்க? இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறேன்னா, அவர் பேர் பிரவீன் காந்தா பிரவீன் காந்தியான்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா ரெண்டு பேரும் வச்சும் வந்து சமூக வலைத்தளத்தில் அழைக்கிறாங்க. இந்த பிரவீன் காந்தின்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று காவியங்கள் படம்லாம் எடுத்திருக்காரு. நான் பார்த்தா ரட்சகன்ற ஒரு படம் வந்து எடுத்து பிரம்மாண்டமாக எடுத்திருப்பார். அது ஒரு படம், அதுவும் ஓடல. அப்புறம் ஸ்டார் எடுத்தார், அதுவும் ஓடல. அப்புறம் வந்து அந்த ஜோடின்னு எடுத்தார், எதுவும் ஓடல. இந்த மாதிரியான காவியங்கள்லாம் அவர் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ ஸோ இவரை பற்றி நான் ஏன் இப்போ பேச வரேன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு ஏதாச்சும் ஒன்று பேசணுன்ற ஒரு பேச்சில் ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. அதாவது ஒரு வன்மத்தை, தன் மனசில் இருக்கிற வன்மத்தை காண்டு எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து கொட்டியிருக்காரு. யார் மேலன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன், ரஞ்சித், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜ், இந்த மூணு பேர் மேலேயும் வந்து தன்னுடைய வன்மத்தை கொட்டியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எடுக்கிறது பூராவும் சமூகத்துக்கு சீர்கேடான படங்கள், எப்படி வந்து இவங்களை கொண்டாடுறீங்க, இவங்க படத்தெல்லாம் வந்து மக்கள் வந்து எப்படி ரசிக்கிறாங்க, நான் ஒரு மிகப்பெரிய டேரக்டரு, நான் நினச்சேன் நான் வந்து வேறு மாதிரி படம் எடுத்துருவேன், என்கிட்ட வந்து ஒரு ஃபுல் ஸ்கிரிப்ட் இருக்குது, நான் இறங்குறேன், நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் மேலேயும் திரு பா ரஞ்சித் மேலேயும் அப்புறம் மாரி செல்வராஜ் மேலேயும் வன்மத்தை கொட்டுறார். சார் இவங்க மூணு பேர் யார் தெரியுமா சார்? இவங்க மூணு பேரும் வந்து ஒரு மிகச்சிறந்த டேரக்டர்னு சொல்லிட்டு பேர் வாங்கினவங்க. இவங்க எடுத்த எல்லா படமும் வந்து கண்டிப்பாக இட்டு, எந்த படமும் வந்து ஃப்ளாப்புன்றது கிடையாது. அதுவும் வெற்றிமாறன் எடுத்த படம்லாம் வந்து அவார்ட்லாம் வந்து வாங்கிச்சுங்க சார், தேசிய விருதுலாம் வாங்கியிருக்குங்க. அது ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? வெற்றிமாறன் யார் தெரியுமா உங்களுக்கு முதல்ல? அதாவது இவங்களோட பிளான் என்ன தெரியுமாங்க, நீ வந்து இப்போ உங்க உங்களுக்கு வந்து இப்போ உங்க மேலே காண்டு, வெற்றிமாறன் மேலே காண்டு, அதனால் வந்து உங்களுக்கு வந்து இப்போ அவுட் ஆஃப் ஃபீல்டு, நீங்கள் ஒன்றுத்துக்கும் பிரோஜனம் கிடையாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்கள விமர்சித்து அவங்க மேலே வன்மத்தை கொட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் நீங்கள் கேட்டு ஒரு ப்ரொடியூஸ் இது பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. அதானே உண்மை. அது சொல்லிட்டு போ. அதை விட்டு அவங்க எடுக்கிற படம் வந்து சீர்கெட்டு போகுது, சமுதாயத்துக்கு இல்லாத படம். ஏ நான் கேட்குறேன், நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீ அவர் வந்து எடுக்கிற இடத்துல வந்து என்ன தப்பு நீ கண்டுபிடிச்ச, எதுவும் சமுதாயத்தில் நடக்காத பிரச்சனையை வந்து படமாக எடுக்கிறாங்களா இல்லை என்ன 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 சொல்லு. எங்க நீ விமர்சி போய் திரௌபதி டேரக்டர் மோகன்ஜி விமர்சி, ஆ அவங்களாம் விமர்சிக்க மாட்டேன். உனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்து Vetrimaaran. ஏன்னா இப்போ அவங்க தானே பெரிய டேரக்டரு, நம்ம அவுட் ஆஃப் ஃபீல்டு, நம்ம வந்து நம்ம இவங்களை வந்து கலாச்சாது நம்மளுக்கு எதனா ப்ரொடியூசர் மாட்டுவாங்க, அவங்கள வச்சு நம்ம ஏதாச்சும் ஒன்று பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னால் பிளான் பண்ணுறீங்க. ஏன் இந்த மாதிரி வேலை உங்களுக்கு? முடிஞ்சா படம் எடுத்து காட்டு, உன் படத்தை வந்து எத்தனை பேர் பார்க்குறான்னு நான் பார்க்கலாம். நீங்கள் என்ன படம் எடுத்து வச்சிருக்கீங்க சார்? ஸ்டார் எடுத்தீங்க, அப்புறம் வந்து இந்த துள்ளல்ன்ற படம், செக்ஸ் படம் ஒன்று எடுத்து வச்சுருந்தீங்க. இந்த மாதிரியான படம் எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் வந்து என்ன சமூக கருத்து உள்ள படம் அதெல்லாம் நீங்கள் எடுத்த படம்லாம்? சார் ஓப்பன் சேலஞ்ச் சார், நீங்கள் படம் எடுங்க, உங்கள் படத்தை ஒரு நாலு நாளைக்கு தேட்டரில் பார்க்குறாங்களா பார்க்கலாம், எவனாச்சும் பார்க்குறாங்கன்னா பார்க்கலாம். இப்போ நீங்கள் தான் வந்து அதாவது ஏன்னா அவங்க மேலே இருக்கிற வன்மத்தில் காண்டில் என்ன பண்ணுறீங்கன்னா புது புதுசாக ஒரு ரீல்ஸை ஒன்று கிளப்பி விட்டு, அதாவது உங்களுக்கு நானும் ஒரு டேரக்டர் இருக்கேன்டா, பிரவீன் காந்தின்ற ஒரு டேரக்டர் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிக்கிறீங்களா? அதானே உங்கள் பிளானு. இப்போ நான் கரெக்டாக கண்டுபிடிச்சமா இல்லையா? ஏன் இந்த மாதிரி? உங்களுக்கு திறமை திராணி இருந்துச்சுன்னா மற்றவனை குறை சொல்லாமல் பணம் எடு. அவங்க என்ன வந்து மற்ற டேரக்டரை பற்றி குறை சொல்லிட்டு இருக்காங்களா? இல்லை அவங்க படத்தை வந்து மக்கள் வந்து விரும்பலையா? இல்லை மக்கள் வந்து கொண்டாடலையா? என்ன பண்ணல சொல்லுங்க. சும்மா ஏதாச்சும் ஒரு ப்ரெஸ்ஸு இந்த ஆடியோ லான்ச்சு அது கூப்பிட்டா வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக பேசி நானும் ஒரு டேரக்டர் ஒருத்தர் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லி காட்டிக்கிறதுக்கு ஏன் இந்த வன்மம் உங்களுக்கு திடீர்னு? திறமை இருக்கா? டைரக்ஷன் பண்ணு, படம் எடு, நீ யாருன்னு காட்டு நிரூபி. உங்க நீங்கள் எடுத்த படம்லாம் நாங்கள் பார்த்தாச்சு, நீங்கள் யாருன்றது அப்போவே எங்களுக்கு தெரியும். ஆ அதெல்லாம் வேணாம், நீங்கள் படம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த செக்ஸ் படமாக எடுக்க ஆரம்பிச்சிங்க பார்த்தீங்கன்னா, துள்ளல் அது போன்ற படங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிங்க, ஞாபகம் இருக்கா இல்லைங்களா? அந்த படம்லாம் பார்த்துருக்கோம், உங்க இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும், உங்கள் டேரக்ஷனே தனி பிரம்மாண்டமாக இருக்கும். சார் வெற்றி மாறனை குறை சொல்கிறீங்க, என்ன சார் தகுதி இருக்குது முதல்ல உங்களுக்கு? தேசிய விருது வாங்கினவங்க எங்கே? ஃப்ளாப் ஆகிட்டு ஆளே பத்து வருஷம் பாஞ்சு நிமிஷம் பாஞ்சு வருஷம் காணா போன டேரக்டர் எங்கே? ஃபீல்டில் நிற்கணும், மனசில் இடம் பிடிக்கணும், வன்மத்தை கக்கக்கூடாது. தரம திராணி இருக்கா படம் எடுத்து காட்டு. சும்மா வந்து எப்போ பார்த்தாலும் வந்து டெய்லி அதாவது இவங்களுக்கு பொழுது பார்க்கலன்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் சேனல்லையும் இந்த வன்மத்தை கக்க வைக்கிறாங்க. அதாவது எல்லா யூடியூப் இவரே எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன் ஃபோன் பண்ணி சார் என்னை வந்து இன்டர்வியூ எடுங்க சார், நான் வந்து வெற்றிமாறனை பற்றி பேசுகிறேன் சார் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணுது. கண்டிப்பாக ஒரு வேளை பிடிக்கிற கேட்டிருக்கலாம், வேறு வழி இல்லையே. சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து இவர் யாரையும் கூப்பிடலையே, டைரக்ஷன் பண்ணுறதுக்கு எந்த ப்ரொடியூசரும் தயாராகவே இல்லையே ஒரு ஒரு படம் எடுக்க வைக்கிறதுக்கு. அதான் ஓப்பன் சேலஞ்ச், முடிஞ்சால் படம் எடு, எடுத்து உன் தேட்டரில் ஒரு நாலு நாள் நாலு நாள் வந்து உன் படத்தை பார்க்க வச்சு நான் ஒத்துக்கிறேன்.